ஆட்டோ தோழர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருக்கோம், அதாவது ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி நம்மளோட வாழ்வாதாரம் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து நம்ம வந்து போராட்ட வழியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இப்போ அனைத்து தொழிற்சங்கமும் சேர்ந்து இப்போ வந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடம் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து ஆணையர் அலுவலகம். அங்கே வந்து நம்மளுக்கு வந்து மா பெரிய போராட்டம் அதாவது அறிவிச்சிருக்காங்க எல்லா தொழிற்சங்கமும் சேர்ந்து. இந்த போராட்டத்தை நாம் வந்து எல்லா ஆட்டோ ஓட்டுநர், கார் ஓட்டுநர் எல்லாம் இணைந்து நம்மளோட கோரிக்கைகள் நிறைவேறு நிறைவேறும் வரை நம்ம இந்த போராட்டத்தை கொண்டு போனோம். அதனால் வீட்டிலேருந்து ஆதரவு தெரிவிக்கிறது, இல்லை நான் வண்டியே ஓட்ட மாட்டேன் ஆனால் ஆதரவு தெரிவிப்பேன், இல்லை நான் வந்து நீங்கள் போராட்டம் பண்ணுங்க நான் வந்து சைடில் வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாரும் எல்லாருக்கும் தேவை. அதாவது இன்னைக்கு சுச்சுவேஷன் எல்லாரும் வாழ் வாழ்கிறதுக்கே முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் தள்ளப்பட்டுட்டோம். அதனால் எல்லா ஓட்டுநரும் ஒரு எல்லா ஓட்டுநரும் நமக்கான பிரச்சனை என்ன நினச்சி நம்மளுக்கு தீர்வு கிடைக்கணும்னு நினச்சி நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், நம்ம தலைமுறைகள் அடுத்த தலைமுறைக்கு இதை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே களத்தில் வந்து நில்லுங்க. நான் வீட்டில் இருந்து ஆதரவு தெரிவிக்கலாம் நினைக்காதீங்க. களத்துக்கு வந்தால் மட்டும்தான் ஜல்லிக்கட்டு பிரச்சனை மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த மாதிரி நம்ம ஓட்டுநர் தான் தன்னெழுச்சியாக நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த போராட்டத்துக்கான தீர்வு கிடைக்கும். இல்லை தொழிற்சங்கங்கள் போராட்டம் மட்டும்தான் அறிவிப்பாங்க, அதுக்கு தீர்வு கிடைக்கணும்னா நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம விடாப்புடியாக நின்று நம்மளுக்கு தேவையானதை கிடைக்கும் வர போராடினா மட்டும்தான் இங்கே வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு சாத்தியம். இல்லைன்னா தீர்வே கிடைக்காது. அவங்கள சொல்லி நம்ம ஒரு பிரயோஜனமும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களான அவங்களுக்கான வழி போராட்டத்தை அறிவிக்கிறது மட்டும்தான். அவங்களோட களத்தில் நிற்கிறது சகா ஓட்டுநராக எல்லா ஓட்டுநரும் சேர்ந்து நின்னா மட்டும்தான் அந்த ஒரு பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண முடியும், அதாவது தீர்க்க முடியும். ஒரு குறிப்பிட்டவங்க மட்டும்தான் போராட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அரசாங்கமோ அரசு அதிகாரிகளோ என்ன கேட்பாங்கன்னா, ஏங்க நீங்கள் மட்டும்தான் வந்து போராட்டம் பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட இங்கே சென்னையில் ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க, ஆனால் வெறும் நூறு பேர் ஐம்பது பேர் வந்துட்டு போராட்டம் நீங்கள் மட்டும் வந்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு வண்டியை ஓட்ட தானே செய்கிறாங்க, உங்களுக்கு மட்டும் என்ன பிரச்சனை? நம்ம சார்பாக தான் நிர்வாகிங்க பேசுகிறாங்க. ஆனால் போக்குவரத்து ஆணையர் கேட்குற கேள்விக்கு நம்ம ஓட்டுநரால் பதில் சொல்ல முடியாது, நம்ம நிர்வாகியால் பதில் சொல்ல முடியாது. அதனால் எல்லா டிரைவரும் சேர்ந்து எல்லாருமே போராட்ட களத்துக்கு வந்து போராட்டத்தை மிகப்பெரிய போராட்டமாக அரசாங்கமே திரும்பி பார்க்கணும். நம்மளை வந்து இந்த இவ்வளோ பிரச்சனை மக்கள்கிட்ட இவங்க ஓட்டுநர்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து பிரச்சனை தீரும், நம்ம வாழ்வாதாரமும் மீட்டெடுக்கப்படும். நம்மளுக்கு முக்கியமான கோரிக்கை சட்டவிரோதமாக செயல்படுற பைக் டாக்ஸி அதை நிறுத்தினாலே நம்மளுக்கு ஐம்பது சதவீத பிரச்சனை முடிஞ்சுது. அடுத்த கட்டமாக நம்மளுக்கு வந்து பதினோரு வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆகுது மீட்டர் கட்டணம் அமைச்சு. மீட்டர் கட்டணம் அமைக்காம தான் இந்த ஓலா, யூபர், ராபிட்டோ இந்த மாதிரி கார்பரேட் நிறுவனங்கள் நம்ம வாழ்வாதாரத்தை அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ரேட்டுக்கு சுரண்டுறாங்க. நமக்கு தேவை மீட்டர் கட்டணத்தை ரெகுலேட் பண்ணி கொடுத்தா நம்ம இந்த மீட்டரை போட்டு நம்மளால் ஓட்ட முடியும். அரசாங்கத்திட்ட ஒரு முன் கோரிக்கை வைக்கலாம், மீட்டர் கட்டணம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, மீட்டர் ஆட்டு மீட்டர் மீட்டர் ஆப் நம்மகிட்ட மீட்டர் இருக்குது, ஆனால் இந்த கார்பரேட் நிறுவனங்கள் இதை வந்து பயன்படுத்த விட மாட்டாங்க, பயன்படுத்த விட மாட்டேங்காங்க, இதை செயல்படுத்த விட மாட்டேங்காங்க. அந்த ஆப்பில் வண்டி ஓட்டினா என்னோட நிழல் தான் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு எங்களை தள்ளுறாங்க அப்படிங்கிறத நாம் அவங்களுக்கு இதை ஆணித்தரமாக சொல்லணும். சொன்னால் மட்டும்தான் இதை வந்து அவங்களுக்கு ரெகுலேட் பண்ண கொடுக்கணும். நீங்கள் எந்த ஆப்னாலும் வச்சுக்கோங்க, ஆட்டோவுக்கு நான் மீட்டர் கட்டணம் அரசாங்கம் கொடுத்துருக்கு, அதில் தான் காசு வசூலிப்பாங்க. அப்படி வசூலித்தா மட்டும்தான் பொதுமக்களுக்கும் நியாயமான கட்டணத்தில் நம்மளும் கொடுக்க முடியும். அதிகமான கட்டணம் நம்மளும் வசூலிக்க மாட்டோம், நம்ம பேரும் நல்ல பேர் கிடைக்கும். சரிங்களா? அதனால் இந்த போராட்டத்துக்கு எல்லா ஓட்டுநரும் த தவறாமல் வந்து கலந்துக்கிட்டு நம்ம போராட்டத்தை நாம தான் வெற்றி பெற செய்யணும்னு இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.